குடல் அடைப்பு இதை வந்து வெளியில் பெருசாக பேசப்படலையே தவிர மருத்துவர்களை பொறுத்தளவில் எங்கள்கிட்ட வர்ற பேஷண்ட்டுக்கு ரொம்ப காமனாக இருக்கிற ஒரு விஷயம்னு மருத்துவம் சொல்லுது. ஆனால் குடல் அடைப்பா என்ன, மற்றதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், அடைப்புனா என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இருக்குது. குடல் அடைப்புங்கிறது எதனால் வருது, இப்போ அது அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம்னா என்ன மாதிரியான சிகிச்சை முறைகள் அதுக்கு இருக்குது டாக்டர்?
இப்போ பல காரணங்கள் இருக்குது. இப்போது ஒரு குடல் அடைப்பு ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அந்த குடல் உள்ள ஏதாவது ஒரு டியூமர் அல்லது ஒரு கேன்சர் ஒன்று ஏற்பட்டிருக்கலாம். அந்த பேஷண்ட் இதுக்கு முன்னாடி அந்த டியூமர் கேன்சருக்கு உண்டான அறிகுறி எதுவுமே காட்டாமல் முதல் ப்ரெசன்டேஷன், முதல் தடவை டாக்டர்கிட்ட வரும்போதே அது அடைப்பு ஸ்டேஜில் வரலாம். அது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்ம ஏற்கனவே சொன்னது போல் ஆப்ரேஷன், ஒரு தடவை வயிற்றை திறந்து ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட்ஸுக்கு உள்ள தழும்புகள் ஏற்படும்.
ஓகே.
தழும்புகள், அதை இங்கிலீஷில் அதீஷன்ஸ்னு சொல்லுவோம். அதை ஒட்டி குடல் ஒன்றுக்கு ஒன்று பின்னிக்கிட்டு சிக்கிக்கிட்டு அந்த மாதிரி அடைப்புன்னு சொல்லிட்டு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய காரணங்கள்னால குடல் பவல் அப்ஸ்ட்ரக்ஷன் வருவாங்க பேஷண்ட். நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, முதல்ல ஒரு general assessment and general treatment பண்ணுவோம். என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு கேட்டால், அந்த பேஷண்ட் முதல்ல சாப்பாடு தண்ணியிலேருந்து நிறுத்திடுவோம். ஏன்னா அடப்பு இருக்குது இல்லையா, ஸோ உள்ளே போனால் கீழே போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாததுனால நில் பை மவுத்துன்னு சொல்லுவோம். வச்சுட்டு அவங்களுக்கு தேவையான அந்த நீர் சத்தை வந்து ட்ரிப்பில் கொடுத்துருவோம். அதுக்கு பிறகு அந்த அடப்பை வெளியில் எடுக்கிறதுக்கு மூக்கு வழியாக ஒரு டியூப் வரும். அதனால் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் பவல் அப்ஸ்ட்ரக்ஷன் பேஷண்ட்ஸ் வந்து மூக்கில் ஒரு டியூப் வச்சுருப்பாங்க. அது வழியாக கெட்ட நீர், அதாவது அடைப்பட்ட நீர் வெளியில் வந்துகிட்டு இருக்கும். நம்ம மற்ற பிளட் டெஸ்ட்லாம் பண்ணுவோம். இந்த உப்புச்சத்து கரெக்டாக இருக்கா, அப்புறம் சீரியல் அசஸ்மெண்ட்ஸ் பண்ணுவோம், யூரின் அவுட்புட்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதோடு சேர்த்த மாதிரி எங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது அந்த கிளினிக்கல் ஹிஸ்ட்ரிலையும் அந்த எக்ஸாமினேஷன்லையும் கரெக்டாக தெரிய வரலன்னு கேட்டால் ஒரு சிடி ஸ்கேன் பண்ணிவிடுவோம். சிடி ஸ்கேனில் துல்லியமாக தெரிஞ்சிடும்.
ஓகே.
அதுக்கு அடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து it it depends on what the C T diagnosis is. இப்போது இப்போ இப்போ நான் இப்போ நான் சொன்ன கேட்டகரியில் அந்த உதாரணத்துக்கு அந்த டியூமர்னு எடுத்துக்கோமே, அந்த டியூமர் டியூமரை ஒட்டி ஸ்மால் பவுல் அப்ஸ்ட்ரக்ஷன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் அதை ஆப்ரேஷன் பண்ணி சரி பண்ண வேண்டிய ஒரு ஒரு நிலை. அப்படி இல்லாமல் இந்த குடல் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்கிறது அது மாதிரி இருந்ததுன்னா நான் ஒரு ஒரு மூணு நாள் நாலு நாள் வெயிட் பண்ணி பார்ப்போம், அது பிக்கப் ஆகுதான்னு. சம்டைம்ஸ் அது சர்ஜரி சர்ஜரி இல்லாமல் அந்த டீகம்ப்ரெஷன் டி அந்த மூக்கில் போடுற அந்த டியூப் வழியாக வரக்கூடிய அந்த டீகம்ப்ரெஷன்லேயே அந்த வயிறு உப்பிசம்லாம் நல்லா பேஷண்ட் மோஷன் பாஸ் பண்ணி குடல் அடைப்பு சரியாயிடும்.
ஆகிடும், அதுவாகவே சரியாயிடும், சரியாயிடும்.